அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று புது கவிதையை காந்தி மகாத்மாவிற்காக நாம் இசையோடு பாடுவோம். இதை கேட்டுவிட்டு இது எந்த பாடல் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடிந்தால் கருத்து பெட்டகத்தில் அதை பதிவிடுங்கள். இப்பொழுது அந்த பாடலை கேட்போமா? காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, மக்கள் நெஞ்சை வென்றவர் எங்கள் காந்தி மகாத்மா. தேச தந்தை எங்களுக்கொருவர் காந்தி மகாத்மா. காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா. அகிம்சை வழியில் நடந்திடுவோமே காந்தி போலவே, நேர்மை வழியில் வாழ்ந்திடுவோமே காந்தி போலவே. காந்தி தேசம் ஆகிட வேண்டும் எங்கள் இந்தியா, வறுமையின்றி வல்லரசாகும் எங்கள் இந்தியா. காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா. காந்தியத்தின் வழி சென்று சத்தியத்தை மேற்கொண்டு தினம் தினம் நான் ஜெயிப்பேன். சத்திய சோதனை நாம் படிப்போம் என்று வாசிக்க வந்து விட்டேன். காந்தி வழியிலே நாளும் செல்லவே நானும் முயற்சிக்கிறேன். காந்தி பற்றி என்ன பேசலாம் தினமும் யோசிக்கிறேன். காந்தியமென்றும் வாழ்ந்திடவே நாளும் கேட்கிறேன். காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா. உத்தமர் காந்தி அகிம்சை வழியிலே செல்வோம் நாம் என்றுமே. அன்பை போதித்த அகிம்சை வழி சென்ற காந்தியம் அழிவதில்லை. அண்ணல் காந்தியின் அகிம்சை தத்துவம் உலகம் கொண்டாடுதே. அண்ணல் காந்தியின் அகிம்சை தத்துவம் உலகம் கொண்டாடுதே. சத்தியத்தின் மகத்துவம் மக்களுக்கு தெரிந்திடும் அதற்கோர் காலம் வரும். சத்தியத்தின் மகத்துவம் மக்களுக்கு தெரிந்திடும் அதற்கோர் காலம் வரும். காந்தி வழி பார்த்து நாமும் அதை ஏற்று நாளும் வாழுவோம். காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா, காந்தி மகாத்மா.
காந்தி மகாத்மா பற்றிய இந்த கவிதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் அதன் இசையை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கருத்து பெட்டகத்தில் பதிவிடுங்கள். நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.